காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக யோசேப்பின் சரித்திரத்திற்கு செல்வோம். ஆதியாகமம் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 25 வசனம். தேவன் உங்களை சந்திக்கும் பொழுது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்றும் சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் ஆணை இடுவித்து கொண்டான். மரணத்துக்கு பிறகும் நம்பிக்கை, மரணத்துக்கு பிறகு உள்ள எதிர்காலம், இவைகளை குறித்து யோசேப்பு சிந்தித்திருக்கிறார். அதற்கு தேவனுடைய வெளிப்பாடுகள் அவருக்கு உண்டாயிருந்தது. என்ன வெளிப்பாடு என்று சொன்னால், தேவன்தான் ஆபிரகாமுக்கு தரிசனமானார், தேவன்தான் ஈசாக்குக்கு தரிசனமாகி பேசினார், யாக்கோப்புக்கு பேசினார். இப்பொழுது யோசேப்பு சொல்கிறார், முற்பிதாக்களுக்கு தேவன் ஆணை விடுத்தபடி தேவன் கானான் தேசத்துக்கு இந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போவார், நிச்சயமாய் விடுவிப்பார். அப்பொழுது என் எலும்புகளை இந்த தேசத்திலிருந்து எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் கொண்டு போய் அடக்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கு சொல்லுகிறார். தான் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர் அதை சொல்லுகிறார். 110 வயதில் அவர் மரிக்கிறார். அதற்கு முன்பாக அவர் சொல்லுகிறார். கவனிங்க, மரணத்துக்கு பிறகு நடக்க வேண்டிய விஷயத்தை கூட யோசேப்பு தேவனிடத்தில் வெளிப்பாடாய் பெற்றிருந்தார். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் 400 வருஷம் கழிச்சு 430 வருடம் ஆச்சு. அப்போ என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அங்கிருந்து மோசேயின் மூலமாக புறப்படுகிறார்கள். இப்பொழுது வாசிக்கலாம்.
மோசே தன்னோடே கூட
மோசே தன்னோட கூட, யாத்திராகமம் 13:19, மோசே தன்னோட கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான்.
யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார்.
தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார், அப்பொழுது உங்களோட கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசேப்பு சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்திருந்தான்.
அப்பொழுது உங்களோட கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்திருந்தார்.
எதிர்காலத்தை குறித்து எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. தான் தன்னுடைய தகப்பனுடைய அந்த பிதாக்களின் கல்லறைக்கு போக முடியாத சூழ்நிலை. காரணம் என்னவென்றால், எகிப்து தேசத்தில் அரசாட்சி செய்கிறவர்களுக்கென்று ராஜ மரியாதையோடு பிரமிடுகள் அமைத்து அங்கே அவர்களை பதப்படுத்தி மம்மிஸாக வைப்பார்கள். அப்படி ஒரு ராஜ மரியாதை. ஆகவே அவரை அங்கு கொண்டு போக முடியவில்லை. ஆனால் அவர் சொல்கிறார் பார், இது நமக்கு சொந்த தேசம் அல்ல, இது அந்நிய தேசம். இங்கு நாம் ஆட்சி செய்தாலும் வளர்ந்தாலும் நமக்கென்று ஒரு சொந்த தேசத்தை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், ஈசாக்குக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், யாக்கோப்புக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார்.
நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயமாக 4ஆம் தலைமுறையில் நாம் அங்கு போவோம் என்று சொல்லி அவர் தெளிவாக பேசுகிறார். நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நாம் தெளிவாக பேச வேண்டும். கர்த்தருடைய வெளிப்பாட்டின்படி பேச வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி பேச வேண்டும். அப்படி பேசும்பொழுது நிச்சயமாகவே அந்த வெளிப்பாடு நடைபெறும். நெகட்டிவ் ரெவலேஷன் நிறைய பேருக்கு வந்துடுது. நெகட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாத்தானால் உட்புகுத்தப்பட்டு அவைகள் வெளியே வருகிறது. கர்த்தர் பேசுகிறது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடைபெறும். இந்த கால வேளையிலே யோசேப்பை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர் அந்த பரம தேசத்திற்கு, அதாவது கானான் தேசத்திற்கு அவருடைய எலும்பு போகும்பொழுது யோசேப்புக்கு குறித்ததான அந்த நிலப்பகுதியில் அந்த பங்கு வீதத்தில் அந்த எலும்புகள் போய் அடக்கம் பண்ணப்பட்டது. எப்படின்னா, ஒரு இடத்துல யார் வாழ்கிறாங்களோ அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க. அது பக்கத்தில் ஏதாகில ஒரு கிரேவியார்டில் போய் அடக்கம் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், அவர் அந்த எகிப்தினுடைய மேன்மையை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை, அரசாட்சியை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. தன்னுடைய தேசத்தை நேசிக்கிறார், வாக்குத்தத்தத்தை நேசிக்கிறார். நான் இன்றைக்கு போக முடியாவிட்டால் என் எலும்புகள் அங்கு கொண்டு போய் அடக்கம் பண்ணப்படும் என்று சொல்லி உறுதியாக எல்லாத்துக்கிட்டையும் ப்ராமிஸ் வாங்கிட்டார், ஆணை வாங்கிட்டார். சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவீங்களா, கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவீங்களா, கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவீங்களான்னு எல்லா கோத்திரப்பிதாக்கள் இடத்துல ஆணை வாங்கி கொண்டு அவர் ஜீவித்து போனார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எதையெல்லாம் தேவனுடைய வெளிப்பாட்டின்படி சொல்லுகிறோமோ அந்த வெளிப்பாடு நிச்சயமாக நிறைவேறும். இந்த காலை வேளையில மரணத்துக்கு பிறகும் உள்ள ஒரு நம்பிக்கையை நாம் பார்க்கிறோம். இந்த நம்பிக்கை மிக வித்தியாசமான ஒரு நம்பிக்கை. யாரும் பைபிளை இது மாதிரி சொன்னதே கிடையாது. யோசேப்பு மட்டும்தான் சொல்லியிருக்கார். அதுக்கு காரணம் என்னென்னா, வாக்கு தத்தத்தில் அவ்வளோ உறுதியாக அவர் இருந்தார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்திருக்கிறதான இந்த வார்த்தைகள் மரணத்துக்கு பிறகும் ஒரு பெரிய நம்பிக்கை வெளிப்படுகிறது. அந்த நம்பிக்கை அப்படியே நிறைவேறுகிறது யோசேப்புடைய வாழ்க்கையில். கர்த்தாவே, இந்த பூமியில் வாழ்கிறதான ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய பரிபூர்ணமான வாழ்க்கையின் ஓட்டத்துக்கு பிறகு நடக்க வேண்டிய விஷயங்களை தெளிவாய் அடுத்த தலைமுறைக்கு ஆணையிட்டு அறிவிக்கக்கூடிய கிருபைகளை தரும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மேம்படுத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.